நண்பர்களே, இன்று நாம் காணவிருப்பது மிக அழகிய தனி வீடு. இது அமைந்திருப்பது madhavaram botanical garden மிக அருகே. சுற்றிலும் மரங்கள் சூழ்ந்த பகுதிகள் அருகாமையில் இருப்பதால் இந்த வீட்டில் எப்பொழுதும் குளு குளு என்று இருக்கும். முழு வீடியோ பொறுமையாக விவரமாக பார்க்கலாம். வாருங்கள். நாம் பார்த்து கொண்டிருப்பது கார் பார்க்கிங் ஏரியா. உள்ளே மிக அழகிய ஹால் எப்படி இருக்கிறது? அழகாக இருக்கின்றதா? பெட்ரூம் வந்து பாருங்கள். அத்தோடு இதன் சமையல் அறையை பார்ப்போம் வாருங்கள். சமையலறை விசாலமாக இருக்கின்றது பாருங்கள். இந்த வீட்டின் வேலைப்பாடுகள் மிகச் சிறப்பாக இருக்கின்றது பாருங்கள். 2 படுக்கை அறை, சமையல் அறை, தார் பார்க்கிங் எல்லாம் இருக்கின்றது. அந்த வீட்டின் நிலத்தின் அளவு 940 சதுர அடி. தெற்கு பார்த்த இந்த வீடு 1,15,00,000. வங்கி மூலம் லோன் போட்டும் வாங்கலாம். இந்த வீடு பிடிச்சிருந்தா உடனே புக்கிங் செய்ய கால் செய்யவும்.